பாருங்க, இந்த இடத்துல வாகன நெரிசல் ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆகுது. பாருங்க, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நிறைய ஃபுல்லாகவே இவ்வளோ நேரம் சிங்கள மக்கள் தான்.
යාපනය වැඩ බලන දිස්ත්‍රික් ලේකම්තුමන් හට.
பாருங்க, அப்படி நீட்டாக வரிசைக்கு அப்படியே. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கரது உங்கள் ks Shankar. இப்போ எங்க நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் aariyakulam சந்திக்கு தான் வந்து நாங்கள். என்னத்துக்காக சொன்னால் இன்றைக்கு 23ஆம் தேதி குறிப்பாக இலங்கையில் பௌத்த மக்களால், அதாவது சிங்கள மக்களால் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெசாக் தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் வெசாக் தினம் கொண்டாடினோம். அதை அவங்களை காட்டணும்னு சொல்லி வந்து நான் குறிப்பாக இதுகள் சிங்கள இடங்களை நிறைய இடங்களை கொண்டாடினோம். யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாக விகாரை தானே அங்கே இங்கே நடக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு ஒரு இடங்கள்ல அந்த mathagal ஜம்புவலப்பட்டினம் மற்ற போலீஸ் ஸ்டேஷனுகள், ஆர்மி கேம்புகள், நேவி கேம்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிச்ச வீடுகள் எல்லாம் வச்சு கொண்டாடினோம். அந்த வகையில் இப்போ நாங்கள் இங்கே என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டிக்கிறோம். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல நாக விகாரம் இருக்குது, அங்கால aariyakulam எல்லாம் இருக்குது. ஆரியோளத்துலையும் பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த வெளிச்ச வீடுகள்லாம் வச்சிருப்பாங்க. முன்னே நிறைய மக்கள் இந்த இடத்துல நிற்கணும். அவங்கள போக போக அவங்கள காட்டிக்கொள்ளணும். பாருங்க, நிறைய வாகனங்கள் போய் கொண்டிருக்கு. இந்த இடமே கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த விறுவிறுப்பாக தான் இருக்குது. பாருங்க, முன்னுக்கு மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட வரிசையில் நிற்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு, இராணுவ பாதுகாப்பு எல்லாமே இருக்குது. அப்படி நான் முன்னே போய் காட்டிக்கொள்ளணும். அங்கே போல வாகனங்கள் நிற்குது இந்த இடத்துல. இந்த சைடில் வேற காட்டிக்கொள்றேன், நிறைய மக்கள் நிற்கணும். இந்தா கூட பார்த்தீங்கன்னா சொன்னால் சிங்கள மக்கள் இந்த வெள்ளை உடுப்படம் வார இந்த வெசாக் தினத்துக்கு. இந்த பாருங்க பாருங்க, இந்த இடத்துல வாகன நெரிசல் ஃபுல்லாகவே டிராஃபிக் ஆகுது. போலீஸாக்கள் தான் எல்லாரையும் பார்த்து பார்த்து அனுப்பி கொண்டீங்க. பாருங்க, அது குறிப்பாக அந்த சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் வரையணும். என்னதுக்காண்டின்னு சொன்னால் அந்த வெசாக் கூடுகள் பார்க்கறதுக்காண்டி எல்லாம் வரையணும். அப்படி அவங்கள போவோம். இப்படி காட்டிக்கணும் வர நீங்களும் பார்த்துட்டு வந்தா அப்படி வரிசையில் ஃபுல்லாகவே இவ்வளோ நேரம் சிங்கள மக்கள் தான். நானும் தமிழாக்கள் நிற்கிறேன்னு சொல்லி நினைச்சேன். நான் சிங்கள மக்கள் மாதிரி தான் கிடக்கு பார்க்க. பாருங்க, அப்படி நீட்டாக வரிசைக்கு அப்படியே ஃபுல்லாகவே ஆக்கள் தமிழாக்கள் நிற்கிறேன் தான். நான் நினைக்கிறேன் அந்த விகாரைக்குள்ளே போகிறதுக்கா இல்லாட்டி அங்கால அந்த இதுகள் வெசா கூடுகள் பார்க்கறதுக்கு ஒன்று தெரியல. பாருங்க, லைன் அங்கால அந்த தண்டவாளம் மட்டும் போகுது அப்படியே. இந்த பாருங்க, ஃபுல்லாக லைனில் நிற்கிறவாங்க. நாங்கள் அப்படியே போவோம். பாருங்க, ஆம்புலன்ஸ் கூட நிற்குது. ஏண்டா ஆக்கள் கூட வந்துச்சுன்னு சொன்னால் சில சில பிரச்சனைகள் வேறு தானே, அதில் ஆம்புலன்ஸ் எல்லாம் நிற்குது. அவங்கள சைடில் போவோம். இந்த சைடில் போனால் கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது. இந்த பாருங்க, இதில் கூட அந்த வெசாக் தினத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உணவுகள் கொடுப்பேன், தேநீர்கள், உணவுகள் அதுகள் எல்லாமே கொடுப்பேன்.
பாருங்க, இதில் எவ்வளோ மக்கள்னு சொல்லி. மற்றது முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் நாகவிகாரை. இஞ்சான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாக் தினம் கொண்டாடினோம். குறிப்பாக இஞ்சால் நிறைய மக்கள் நிற்கிறோம், தமிழ் மக்களும் நிற்கிறோம், சிங்கள மக்களும் நிற்கிறோம். இஞ்சால பாருங்க, அந்த உணவுகள் கொடுக்கறதுக்காண்டி எல்லாருமே அதுக்குரிய ஆயத்தங்களை நிற்கிறோம் பாருங்க. வந்தா இந்தா அப்படி நாங்கள் போவோம் அங்கால. அப்படியே பாருங்க, இதில் எழுதி கிடக்கு மாபெரும் அன்னதான நிகழ்வு இரவு 7 மணிலேருந்து 12 மணி மட்டுமே நடைபெறுது. விகாரை இதுக்கெல்லாம் அந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கு. சும்மா உள்ளுக்கு போய் காட்டுறேன், எனக்குமே தெரியல என்ன நிகழ்வு நடைபெறுதுன்னு சொல்லி. அப்படி உள்ளுக்கு போய் காட்டுறேன், நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் யாழ்ப்பாணத்தில் பல சிங்கள மக்கள் இருக்கிற மாதிரி சொல்லி ஒரு சந்தேகம் தான் எனக்கு. என்ன தான் தெரியுது. இதுக்காண்டி வந்துச்சுற மாதிரி இல்லை. அப்படியே அங்கால பார்த்துச்சுன்னா விகாரை இருக்குது பாருங்க. இந்த பாருங்க. இப்படி நாங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் விகாரைக்குள்ளே பார்த்துட்டு வந்துட்டோம். இப்படி இஞ்சால பக்கம் aariyakulam பக்கம் போவோம். இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெளிச்ச வீடுகள் எல்லாமே அலங்கரித்து வச்சிருக்கிறோம் பாருங்க. நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறோம். இன்னுமே வரைக்கும் எத்தான் வரைக்கும் மக்கள் நிறைய அந்த அதாவது வெளிச்ச வீடுகள், அதாவது வெசா கூடன்னு சொல்லுவீங்கன்னா அதுகளால் அலங்கரிச்சு கிடக்குது. அப்படி அங்கால சைடு போவோம். அங்கால சைடு போனால் தான் வழியாக காட்டலாம் உங்களுக்கு. நான் பாருங்க, அப்படியே போவோம். இந்த இடத்த பாருங்க, அப்படியே அவங்கள காட்டி கொண்டு போகிறேன் நான். இந்த aariyakulam ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெசா கூடுகள், அதாவது அந்த அதாவது வெளிச்ச வீடுகளால் அலங்கரிச்சு கிடக்கு. இந்த இதில் போலீஸ் நிற்கணும், இராணுவம் நிற்கணும். பாருங்க, இந்த பாருங்க, இது பெரிய ஒரு வெசா கூடு சுற்றி கொண்டு இருக்குது பாருங்க.
සංකල්පයක් හා මඟ පෙන්වීම යටතේ සිදු කරනු ලබන වැඩසටහන් මාලාවේ තවත් එක් වැදගත් අංගයක් ලෙස මෙම බත් දන්සල 51 වන සේනාංක සේනාංකාධිපති මේජර් ජනක අමරරත්න ජයසූරිය අධීක්ෂණය යටතේ සේනාංක මූලස්ථානයන් ගරු ධීවර අමාත්‍ය ඩග්ලස් දේවානන්ද මැතිතුමන්ට උතුරු පළාත් ආණ්ඩුකාරතුමිය PSM Charles මැතිණිය හට යාපනය වැඩබලන දිස්ත්‍රික් ලේකම්තුමන් හට යාපනය දිස්ත්‍රික් භාර නියෝජ්‍ය පොලිස්පති කාලිංග ජයසිංහ ජ්‍යෙෂ්ඨ මැතිතුමන් හට
அப்படி அங்கே போவோம். இது கொஞ்சம் ஆக்கள் கூட வேற இந்த பாருங்க. இதெல்லாம் நின்று பார்த்து கொண்டிருக்கிற மக்கள். பாருங்க, அப்படியே இந்த கூடாரங்கள் மாதிரி போட்டு மழையிலிருந்து பாதுகாக்கிறதுக்காண்டி இந்த கூடாரம் டென்ட் மாதிரி போட்டு அதுக்குள்ளே அந்த பெரிய பெரிய வெளிச்ச வீடுகள் எல்லாமே வச்சிருக்கு.
උතුරු පළාත් ප්‍රධාන ලේකම්තුමන් හට සහ 51 වන පාවන සේනාංකයේ සේනාංකාධිපතිතුමන් ඇතුළු සියලුම ජ්‍යෙෂ්ඨ නිලධාරීවරුන්ට ඉතාමත් පැතින් සිතින් යුතුව ආරාධනා කරනු ලබනවා. கௌரவ முதல்வரின் மற்றும் ஞானம் பெற்றது வரையான வருகை நடைபெற்ற நவீன வேசாக் போயா தின நிகழ்ச்சிக்கு யாழ்ப்பாண
பாருங்க, அப்படியே இஞ்சால் அடுத்தது இந்த கொப்பரேட் பாட்டுகள் தெரியல, அதால் பெருசாக காட்டல. அது
கௌரவ வடமாகாண ஆளுநர் மற்றும்
නිසි කල සිල් පහදාරා මේ ලෝකෙහි රූමත්ම තෙනැත්තිය වූ යශෝදරා දේවිය
அப்படியே இந்த ஆரி குளத்தை சுற்றி கொண்டு வருவோம். இந்த ஆரி குளத்தை சுற்ற வர பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சின்ன சின்ன வெளிச்ச வீடுகள் இந்த இதில் பாருங்க மேலே தொங்குது. இந்த இப்படி இப்படி சின்ன சின்ன வெளிச்ச வீடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொங்க விட்டு கிடக்குது.
ජීවිතාවබෝධයෙන් සසර පිළිබඳව කලකිරී අභිනිෂ්ක්‍රමණය කරමින් වනගත.
பாருங்க, அப்படியே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே சின்ன சின்ன வெளிச்ச வீடுகள்லாம் இருக்குது. அந்த ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வெளிச்ச வீடு, அந்த சுற்றி கொண்டு அப்படி வித்தியாசமான வெளிச்ச வீடுகள் எல்லாமே வச்சு கிடக்கு. இப்போ எல்லாமே நனையக்கூடாதுக்காண்டி இந்த பொழுத்தின் பேக்குகள் எல்லாம் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே எந்த இடத்துல பார்த்து சொன்னால் அதிகமான சின்ன பிள்ளையில தாய் தப்பன் கூட்டி கொண்டு வந்து காட்டினேன். என்ன சொன்னால் வேலைக்கெல்லாம் இதில் பார்க்க புதுமையாக இருக்கும், நல்லா இருக்கும் தானே. அதால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மக்கள் தங்களை பிள்ளைகளை கூட்டி வந்து காட்டி கொண்டிருக்கிறோம். நாங்களும் சின்ன வயசுல அப்படி இந்த சில சில இடங்களை போய் பார்த்துருக்கோம், எங்களுக்கு ஞாபகங்கள் இருக்குது. அப்படின்னு சொல்ல பாருங்க, இது ஃபுல்லாக எதுக்காக ரங்குறன்னு தெரியல, அவ்வளோத்துக்கு வாகனங்கள் நிற்குது. பாருங்க, இந்த வீதி ஃபுல்லாகவே எவ்வளோ வாகனங்கள்னு சொல்லி. அப்படி ஓ இதுக்குள்ள கடைகள் பாருங்க, திருவிழாக்கு அந்த கடைகள் இருக்குன்னு தானே, அதே மாதிரி இருக்குது. பாருங்க, இந்த விளையாட்டு சாமான் கடைகள் இருக்குது, அங்கே ஐஸ்கிரீம் கடைகள் இருக்குது, கச்சாங்கடைகள் இருக்குது. இந்த வீதி ஃபுல்லாகவே அப்படியே அவ்வளோத்துக்கு வாகனங்கள். மற்ற இஞ்சாலை பாருங்க, இஞ்சாலையும் ஒரு வெளிச்ச வீடு உண்டு, பெரிய வெளிச்ச வீடு. இதுக்கு அதிகமான சிங்கள மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தமிழ் மக்கள் நிற்கிறேன் தானே, அதை தாண்டி சிங்கள மக்கள்லாம் கணக்கு பேர் நிற்கிற மாதிரி கிடக்குதுக்குல்ல, கண பேர் நிற்கணும். நான் சில நேரம் வெளி மாவட்டங்கள்லேருந்து வெளியிடங்கள்லேருந்து எல்லாம் இந்த விசாக்கான வந்துச்ச தெரியல.
இது கொஞ்சம் பிரம்மாண்டமாக வித்தியாசமாக இருக்குது பாருங்க. காட்டுறேன் பாருங்க, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நிறைய இதுகளெல்லாம் தொங்க விட்டு பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது தான் பெருசாக இருக்குது. அப்படி அங்கே போவோம். இந்த இதுக்கு நடந்துருக்கதே கஷ்டமாக கிடக்கு, அவ்வளோத்துக்கு ஆக்கலாக கிடக்கு. கிடைக்கிற கிடைக்க பரவாயில்ல, இந்த கொளிச்ச ஒரு கொள்ளி இருக்குது தானே, அதுல கிடையில கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்க, அடுத்து இஞ்சா இதுவும் பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க, பெருசு. இந்த இதை விட்டு விட்டு லைட் எரியுது பாருங்க. அப்படியே நாங்கள் இந்த aariyakulam ஃபுல்லாகவே சுற்றிக்கிட்டு வந்துட்டோம். நிறைய வெளிச்ச கூடுகள் இருக்குது, பிரம்மாண்டமான வெளிச்ச கூடுகள். கிட்டத்தட்ட ஒரு 10 இல்லை 10 குறைவாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். பாருங்க, அப்படி என்னோட சேர்ந்து ஓடுவோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அன்னதான நிகழ்வு, அந்த சாப்பாடெல்லாம் கொடுக்க வலிக்கிட்டுனா அதில் போய் காட்டிக்கொள்ளணும் பாருங்க உங்களுக்கு. நான் எந்த இடத்துல பாருங்க அன்னதான நிகழ்வு நடைபெறுது. குறிப்பாக சோறு கறி நினைக்கிறேன் பாருங்க. இல்லை ஃபுல்லாகவே அப்படியே அவங்க நீட்டுக்கு வாகனங்கள் நிற்குது. ஃபுல்லாக அஞ்சால பாருங்க, மக்களுக்கு இஞ்சால சாப்பாடுகள் கொடுத்து கொண்டிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு சோறு கறி பருப்பு அதுகள்லாம் வெஜ்ஜோ நான் வெஜ்ஜோன்னு தெரியல, சும்மா காட்டுன்னு பாருங்க.
அப்படியே இங்கே காட்டின்னு வரணும் பாருங்க. இந்த அங்கே ஃபுல்லாகவே விகாரைக்கு வந்து நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கணும். உண்மையாக நான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வரிசை ஒன்று இருந்தது. நான் அங்கேருந்து அப்படியே அந்த வரிசையில் நின்ற மக்கள் எல்லாம் நான் நினச்சேன் விகாரைக்கு போகிறது தான் நிற்கிறோம்னு சொல்லி நினச்சேன். நான் வேலை பார்த்தீங்கன்னா அந்த அன்னதான நிகழ்வுக்காண்டி தான் இதில் நின்றுருக்கணும். எனக்கு தெரியும் இப்போ பார்க்க தெரியுது பாருங்க. தான் அப்படியே இதுக்குள்ளே தான் வச்சு சாப்பிடுறேன். உள்ள இடம் இருக்கு போல. நான் சும்மா வேணா கொண்டு காட்டுறேன்னு பாருங்க. அப்படியே அந்த அன்னதான நிகழ்வு வேண்டி கொண்டு வந்து அப்படியே இதுக்கால போயினா சும்மா காட்டி கொள்றேன் பாருங்க. இந்த உள்ளுக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரைகள் போட்டு கிடக்கு. கதிரைகள் போட்டு ஆட்கள் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இடங்கள் இருக்கு பாருங்க. இந்த ஆளு இந்த பாருங்க.
52 වන පාබල සේනාංකය ආඥාපති උතුරු නාවික විධානය රියර් අද්මිරාල් රෝහිත අබේසිංහ නිමා කරමින් ත්‍රිලෝක තිලක වූ අප තථාගත ගෞතම බුදු පියාණන් වහන්සේ.
உலகில் மாற்றத்தை உண்டு பண்ண வேண்டுமாக இருந்தால் நாமே முதலில் மாற வேண்டும். எம்மிடமிருந்தே அந்த மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக கௌதம முனிவர் அவர்கள் இதுபோன்ற பூரணை தினத்திலே ஞானோதயத்தை பெற்றுக்கொண்டார். அத்தகைய சிறப்புமிக்க புத்தபெருமான் பிறந்து முக்தி பெற்று இருந்த இந்த முப்பரிமாணங்களும் நடைபெற்றது இதுபோன்ற விசாக பூரணை தினத்திலேயாகும். அந்த வகை.
அப்படி இங்கே இருந்தால் விகாரையை வந்து நாங்கள் இதை காட்ட மறந்துட்டேன் நான். இது எப்படி சும்மா காட்டுறேன்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி.
இதில் கும்பிடு கொண்டுலாம் நிற்கணும் பாருங்க. பாருங்க, அங்கே பாட்டு அதில் நடந்து கொண்டிருக்கு. பாட்டு நிகழ்ச்சியெல்லாம் இன்னும் நடக்க போ தொடர்ச்சியாவாம். அப்படி இதை காட்டி போட்டு அப்படியே நாங்கள் அவங்க வெளியில் போய் காட்டுறேன். அங்கே அந்த பாட்டுகள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. எல்லாருமே இதுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க பாருங்க. பெரிய ஒரு புத்தர் சிலை ஒன்று இருக்கு. இதுக்குள்ளேயும் ஒரு வெளிச்ச வீடு இருக்கு. இந்தா இது இப்போ நானே பார்க்குறேன் பாருங்க. விளக்கு கொளுத்தி வழிபடினேன் பாருங்க. இந்தா செருப்பை கட்டிட்டு போங்க. இந்த பாருங்க, இதுல அந்த சுட்டிகள் மாதிரி வச்சு கொளுத்தி பாருங்க. இந்தா பாருங்க, இந்த நீலோட்பலமா அதான் வச்சு வழிபடுறது. அது எல்லாமே வெளியில வச்சு விற்பனை செய்து கொண்டிருக்கீங்கன்னா இந்தியாவில் அந்த நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கு. அதாவது இந்தியாவில் அந்த என்ன சொல்றது பாடல்கள் நிகழ்வுகள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கு மேம்.
நாம் மகிழ்ச்சியற்ற உலகமாக வாழ வேண்டும். அந்த வகையில் கருணை உலகிற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்வதற்கு
இதில் பாருங்க, இந்த பூக்கள் வச்சு விற்பனை செய்ய நீலோட்பலம்.
அன்றும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை
ஓகே, அப்படியே நாங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அன்னதான நிகழ்வுகள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த பாருங்க, முன்னுக்கு ஃபுல்லாக வாகனங்கள் எல்லாம் மறைச்சு மறைச்சு தான் படிக்கணும். அவ்வளோதுக்காக கிடக்கு பாருங்க. இந்தியாவில் அப்படியே என்ன நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்குது. அங்கே aariyakulam த்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெளிச்ச வீடுகள் எல்லாம் பார்க்கறது நிறைய மக்கள் பார்த்து கொண்டிருக்கணும். விகாரைக்கு உள்ளேயுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் நிற்கணும் இந்த. ஓகே, அப்படியே நாங்கள் இந்த லைன் எங்கே மட்டும் போதும்னு சொல்லி பார்ப்போம் சரியா. இப்போ இது ஃபுல்லாகவே சிங்கள மக்கள்லாம் அதிகளவான 100க்கு 80% சிங்கள மக்கள்லாம். கொஞ்சம் பேரான் தமிழாக்களுக்கு நிற்கணும். அங்கால வெளிச்ச விடுதலெல்லாம் பார்த்து கொண்டு நிற்கணும். ஆனால் இவ்வளோ பேருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு இருக்குமான்னு சொன்னது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இந்த பாருங்க, எங்கே மட்டும் போகுதுன்னு பாருங்க லைன். இது எனக்கு இந்த லைனை பார்க்க எனக்கு ஒரே ஒரு ஞாபகம் தான், நாங்கள் பெட்ரோலுக்கு லைனில் நின்றோமே அதே ஞாபகம் தான் எனக்கு வருது. இந்த வருமா அந்த தண்டவாளம் மட்டும், அது மட்டும் போகுது லைன் பாருங்க. அங்கே aariyakulam சந்தியிலேருந்து இஞ்சால ரயில்வே தண்டவாளம் மட்டும். அடே நான் வரைக்கும் ஒரு விஷயம் பார்த்தேன் சரி, இந்த லைன் நான் நினச்சது விகாரைக்குள்ளே போகிறது தான் இருக்குன்னு சொல்லி நினைச்சேன் நான்.
ஓ, எனக்கு அப்படித்தான் நினைச்சேன்.
புறதான் தெரியுமா அன்னதானத்துக்கு அந்த லைன் சொல்லி. ஆனால் இதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிங்களாக்கெல்லாம் நிற்கிறேன், தமிழாக்கள் கூட நிற்கிறாங்க கூட.
ஓ, நிறைய வெளிமாவட்டத்துல இந்த பஸ்ஸுகள் வந்து இறங்குது.
ஆமாம், அதான் நான் நினச்சேன் யாழ்ப்பாணத்தில் பேர் இருக்கிற மாதிரி சொல்லி யோசிச்சேன் நான். ஆனால் புறதான் தெரியும் எனக்கு எல்லாம் வெளி மாவட்டத்துலேருந்து கூட அந்த ஆமிக்கார் வேலை செய்யணும் தானே, அவங்க குடும்பங்கள் அப்படி ஆகலாம் வந்து நிற்கிறேன்.
ஓ,
நிறைய பேர் நிற்கிறேன்.
மற்ற யூனிவர்சிட்டி பிள்ளைகள் படிக்கிறார்கள் நிறைய பேர் வந்து.
அவே அப்படி நிறைய பேர் நிற்கிறேன். இப்படி நாங்கள் வெளிக்கிற போகிறோம் என்ன இந்த மாதிரி விசா கொஞ்சம் குறைவுன்னு தான் சொல்லலாம் என்ன.
ம். ஓ, போன வளமையோட குறைவா.
இந்த வெளிச்ச வீடுகள் எல்லாம் குறைவு, இந்த முற்ற வழிகள் எல்லாம் நடக்குது. இந்த முறை அங்கே நடக்கல போல, இங்கே கூட நடக்குது. சரி, இப்படி நாங்கள் வெளிக்கிறோம். இந்த பாருங்க, இந்த லைன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இந்த லைன் எங்கே மட்டும் போகுதுண்டா, சிற்றாம்பியடி வீதி இந்த ரோடு இருக்கு தானே, இந்த ரோட்டுக்கு நேராக அப்படியே அதில் முடியுது தானுங்க. இதுக்கு போகிறது பெரிய வேலையாக கிடக்குறேன், இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணுறதே பெரிய வேலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெசாக் எல்லாமே ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக சுற்றி காட்டினான் யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரி இந்த வெசாக் நிகழ்வுகள், அதாவது வெசாக் கொண்டாட்டம் நடைபெறுதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டியிருப்பேன். உண்மையிலே நிறைய மக்கள் இப்பயுமே போய் கொண்டிருக்கேன். என்னென்னு சொன்னால் அந்த இருட்டு நேரம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெசாக் கூடுகள், அதாவது வெளிச்ச வீடுகள் இருக்கு தானே, அதுகள் பார்க்க நல்லா இருக்கும். அந்த வகையில் நிறைய மக்கள் இப்பயுமே போய் கொண்டிருக்கணும். குறிப்பாக இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு 100க்கு ஒரு 60க்கு 60 வீதம் வரும். ஒரு 60 வீதத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள மக்கள் நிற்கணும் இந்த இடத்துல. அவர் பார்த்த அளவுக்கு அப்படி தான் நிற்கணும். இப்போ இப்பயும் போய் கொண்டிருக்காங்க தான் இதெல்லாம் அங்கே விசாக பார்க்க தான் போய் கொண்டிருக்கேன். நிறைய மக்கள் பார்த்து பார்த்து எல்லாம் போய்க்கணும். குறிப்பாக அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாமே அந்த கூடுதல் பார்க்க ஆசை இருக்குது தானே, அதால் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் எல்லாமே சின்ன பிள்ளைகளையும் கூட்டி காட்டி கொண்டிருக்கணும். உண்மை நிறைய மக்கள் அதில் சாப்பிட்டுட்டு போயிடும். உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய வசதிகள் எல்லாமே செய்திருக்குது. நீங்களும் பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி காட்ட எங்களை கமெண்ட்ஸை சொல்லிக்கோங்க. யாழ்ப்பாணத்தில் எல்லாமே நிகழ்வு நடைபெற்று சொல்லி காட்டியிருப்பேன். சரி, ஓகே, அவ்வளோ தான். நான் வீடியோ முடிச்சுக்கொண்டு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்க மறக்காம கேஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.